இப்போது செவ்வந்தியிடமிருந்து ஒரு முக்கியமான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. தனது முன்னாள் காதலரும் போதைப் பொருள் கடத்தல்காரருமான ஒருவரின் மூலம்தான் கெகல் பத்தரவின் தொடர்பு கிடைத்தது என்று நாம் உங்களுக்கு நேற்று முன்தினம் ஒரு தகவலை வழங்கியிருந்தோம். செவ்வந்தியின் தாயின் நண்பர் தான் தக்சியினுடைய காதலர் என்று. அந்த காதலர் என்று குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாது செவ்வந்தி அவர் மூலமாகத்தான் கெகல் பத்தரவின் தகவலை பெற்றார் அல்லது அவருடனான நெருக்கம் அதிகரித்தது. இதற்கு பிரதான காரணம் செவ்வந்தியினுடைய தாய் என்று குறிப்பிட்டிருந்தோம். செவ்வந்தியின் தாயும் சகோதரரும் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் செவ்வந்தியினுடைய தாய் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்திருந்தார். அவருடைய வயது இறக்கின்ற போது வரும் 48 என்றுதான் கூறப்படுகிறது. செவ்வந்தியின் தாய்க்கு உண்மையில் இயற்கையாகவே மாரடைப்பு வந்ததா அல்லது அவை தொடர்பிலும் போலீசார் இப்போது விசாரணைகளை தீவிரப்படுத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. காரணம், செவ்வந்தியின் காதலன் செவ்வந்தியின் தாயின் நண்பர், தாயின் நண்பராக இருந்த போதுதான் அவர் செவ்வந்தியினுடைய காதலராக மாறுகிறார். இவ்வாறான ஒரு வலையமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. கெகல் பத்ர என்பவர் இலங்கையிலே ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரர். அவருடனான நெருக்கம் வந்திருக்கின்றது. கொழும்பு நீதிமன்றத்திலே இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்திலே எந்த ஒரு ஊதியமுமே பெறாமல் செவ்வந்தி அதனை செய்திருக்கின்றார். அப்படியே செவ்வந்தியின் காதலன் இப்போது அவர் முன்னாள் காதலன் என்று கூறினாலும் அவர் எங்கிருக்கின்றார், அவருடனான தொடர்பு என்னவாக இருக்கின்றது? செவ்வந்தியின் தாய் கைதுக்கு பின்னர் இடம்பெற்ற மரணத்தில் ஏதாவது செவ்வந்தியின் காதலனுக்கு தொடர்பு இருக்கின்றதா? செவ்வந்தியின் தாயின் மரணம் தொடர்பில் ஒரு தீவிர விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். செவ்வந்தியின் சகோதரனுடைய கைது, அதன் பின்னர் அவர் பிணையில் வெளிவந்ததாக கூறப்படுகிறது. அவை தொடர்பிலும் தீவிரமான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும். ஒட்டுமொத்தத்திலே இந்த முழுவதுமாக இருக்கக்கூடிய காலப்பகுதி செவ்வந்தி விவகாரத்தில் தொடர்பானவர்கள் பலர் கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட போகிறார்கள். அவர்கள் வியாபார முக்கியஸ்தர்களாக இருக்கலாம், ஒருவேளை அவர்கள் அந்த பகுதியிலே ஒரு முக்கிய பிரபலங்களாக இருக்கலாம், சில அரசியல் பிரமுகர்கள் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் போலீசார் விசாரணைகளை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். யாழ் மாவட்டம் இந்த ஒரு வாரமும் ஒரு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்க போகிறது என்பது மட்டும்தான் இங்கு கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே செவ்வந்தி கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்று பல இடங்களை தெரிவு செய்திருக்கின்றார். இந்த கிளிநொச்சி யாழ்ப்பாணம் போன்ற இடங்களுக்கு இவர்களுக்கு முகவராக அல்லது பிரதான ஏற்பாட்டாளராக இருந்தவர் இப்போது ஊகிக்கப்படுகிறது JK பாய் என்றுதான் ஊகிக்கப்படுகிறது. ஏனென்றால் இயல்பாக செவ்வந்தியால் அந்த இடங்களை போய் சென்றடைய முடியாது. JK பாய் கெகல் பத்திரவுடைய ஆபத்தானவரா? இந்த குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய அலுவலகம் யாழ்ப்பாணத்திலே திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திறக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது? எனவே தொடர்ச்சியாக செவ்வந்தி விவகாரத்தில் அதிரப் போகிறதா யாழ்ப்பாணம் அல்லது கைதுகளால் நடுங்க போகிறதா யாழ்ப்பாணம் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மேலதிகமான தகவலாக இருக்கின்றது.